ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடு பால் காய்ச்சுற வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். புது வீடு வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்டில் வீடு கட்டி பால் காய்ச்சுறாங்க. இவங்க வந்து சமயநல்லூரில் மதுரைன்னு பக்கத்தில் தான் இருக்கும். உங்களுக்கு மதுரையில் இருக்கவங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க முத நாளே தங்கச்சி அம்மா எல்லோரும் போயிட்டாங்க. நைட்டு வந்து இந்த மாதிரிக்கு யாகம்லாம் வளர்த்து பால் காய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் போக லேட் ஆயிடுச்சு. ஏன்னா சண்டேனால நான் மற்ற வேலையில முடிச்சுட்டு போக லேட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி தங்கச்சி பிள்ளைகளும் எடுத்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து வந்ததுமே அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கா காலையில் தான் வந்தேன். யாகம்லாம் வளர்த்தவங்க எல்லாம் சாஸ்திரம் பண்ணி பால்லாம் காய்ச்சி முடிச்சிட்டாங்க. எல்லாம் ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி வந்து நம்ம ஃபேமிலி பெரிய ஃபேமிலினால வரிசையாக ஃபங்க்ஷன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து போடவும் கொஞ்சம் டைம் பற்றாமல் இருந்துச்சு. வீடியோ நிறைய எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் புது வீடியோட என்ட்ரன்ஸ். இப்போ நிற்கிறது பார்த்திங்கன்னா அக்கா அக்கா அப்புறம் வந்து பேரங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ வந்து எல்லாம் தட்டு கிட்டுலாம் தங்கச்சி தான் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அம்மா வாங்கினதெல்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வந்ததுமே நம்மளோட வேலையை ஆரம்பிச்சாச்சு.
இப்போ நம்ம ஒரு வீடு பால் காய்ச்சுக்காக என் பெரியம்மா காலைல வந்து வெஜ்ஜு வச்சாங்க.
இன்றைக்கி பெரிய சாப்பாடு நானும் என் தங்கச்சிகளும் சேர்ந்து தான் செய்கிறோம்.
எங்கள் பெரியம்மா லேட் ஆனதுனால அப்போ மதியானம் போல் நல்லா கறி இங்கே பாருங்க,
பிரியாணி மட்டும் வெளியில் ஆர்டர் கொடுத்துட்டோம் நாங்கள்.
சும்மா கொல கொல கொலன்னு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் மட்டன் சிக்கன் நாங்கள் செய்கிறோம் வீட்லேயே.
நில்லுங்க.
மட்டன் மட்டன் அண்ட் சிக்கன் ஓகேவா?
இது மட்டன், இது சிக்கன்.
இன்றைக்கி அஞ்சு கிலோ சிக்கனும் பத்து கிலோ மட்டனும் சமைச்சிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ எங்கள் அம்மா தயிர் கொண்டு வராங்க.
இது என்னோடய சின்ன தங்கச்சி.
தயிர்
தள்ளி தள்ளி கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம்.
கொஞ்சோண்டு தயிர் ஊற்றுறோம் சிக்கனுக்கு. தண்ணி
அடுப்பு நல்லா வேகமாக எரிகிறதுனால தங்கச்சி பையன் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இங்கே பாருங்க, வெறும் கிராமம் இது. சுற்றி முற்றி பார்த்துக்கோங்க. இதான் நம்மளோட புது வீடு. ஆமாம்
ஆமா,
பெருமா, உங்க முடியை எடுத்து கட்டிக்கோங்க.
இந்த வரேன், இந்த மூடியை கட்டிக்கிறேன் வரேன். இதை மட்டும் கிண்டு வச்சுக்கிறது. இந்தாங்க, அவங்க அம்மா வச்சு எடு.
எங்கள் அம்மா கிண்டுறது மட்டும் பாருங்க, சும்மா புதுவிதமாக கிண்டுவாங்க. இங்கே பாருங்க, சொன்னேனா ஒரு இடத்தே கிண்டுவாங்க.
ஆமா, இதுக்கு வேற புது விதம்.
வேற இடமே எங்கள் அம்மாவுக்கு தெரியாது.
ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து ஏறா. பின்னாடி சோறு கொதிக்குது,
அந்த அடுப்புல கறி, இந்த அடுப்புல சோறு.
இப்போ வர்றவங்க வந்து என்னோடய பெரிய தங்கச்சி வராங்க. நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் இன்றைக்கி வந்து இதுக்கு வந்து சமையல் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் வீடு பால் காய்ச்சறதுக்கு.
அடுத்த பெரியம்மா வந்துட்டாங்க. நல்லா தான் இருந்துச்சு.
அது போக பிரியாணி மட்டன் இன்னும் கொஞ்சம் சிக்கன்லாம் அவங்க வந்து ஆர்டர் கொடுத்தாச்சு. சிக்கன் பிரியாணி, தால்சா இதெல்லாம் அங்கே கடையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. அது போக இன்றைக்கி வீடு பால் காய்ச்சறதும் அக்கா பையனுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு. இன்றைக்கி சீரும் சேர்த்து கொண்டு வராங்க புது வீட்டுக்கு. அதனால் எல்லாம் சேர்த்து நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெரிய சமையலும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இதே மாதிரிக்கே உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கனாலும் நாங்கள் வந்து செஞ்சு கொடுப்போம். இதில் என் தங்கச்சி வர மாட்டாங்க, நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் என்கிட்ட வேலை பார்க்குறவங்களும் வருவாங்க.
ரூபி அக்கா போனதை பார்த்தேன், கத்திக்கிட்டே இருந்தேன். உங்க பாட்டு ஸ்ட்ரெயிட்டா போயிட்டாங்க கடைக்கு போகும்போது.
நகையை எடுத்துட்டு வர சொல்லிச்சு, நான் எடுத்துட்டு வரல.
அம்மா எறும்பு இருக்கு, பார்த்து நில்லுங்க.
ஒண்ணு நகல மாட்டேங்குது சர்ச்சு.
இந்த ரெண்டு படி கீழே போட்டுறீங்க.
இல்ல அதுங்க கொட்டி இருக்கு. அதெல்லாம் மூக்கு பொடியை கொட்டி. இதுக்கு மூடி போட்டா சீக்கிரம் வந்துடும். இதுக்கு மூடி இருக்கா? மூடி எங்க இருக்குன்னு தெரியல. அந்த அந்த இருக்கு பாருங்க, அந்த இருக்கு பாருங்க.
அந்த இருக்கு மூடி.
இப்போ வந்து நல்லா கிரேவியாக தான் வச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே குட்டீஸ்க்கெல்லாம் ஒரே ஆட்டம். பேரன் அது வந்து என்னுடைய தங்கச்சி பொண்ணு, என்னோடய பொண்ணுங்க. அடுத்த வீடியோவில் என்னுடைய பொண்ணோட மேரேஜும் பார்க்கலாம். இதோட சில ஃபோட்டோ கிளிப்பிங் கொடுத்துருக்கேன், ஃபோட்டோவும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த இன்னொரு நல்ல ஒரு விசேஷத்தோடு பார்க்குறேன். வீடியோ பிடிச்சா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.